அர்ச்சனை புனித ஸ்தலங்கள். இன்று நாம் பார்க்கப் போகும் தலம் 6 படை வீடுகளில் நான்காவது சுவாமிமலை முருகன் தலம். இங்கு முருகன் தன் தந்தை சிவனுக்கே பிரணவ மந்திரத்தின் அர்த்தம் சொன்ன தெய்வீக ஸ்தலம் இது. அதனால்தான் இந்த தலம் அறிவு அருளும் இடம் என அழைக்கப்படுகிறது. சுவாமிமலை தஞ்சாவூருக்கு அருகில் அமைந்துள்ளது. இங்கு மலை மேல் கோவில், மலை அடியில் ஆன்மீக அர்ச்சனை நடக்கும் இடம். பக்தர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். அறிவு, புத்தி, விவேகம் வேண்டி வந்தவர்களுக்கு முருகன் இங்கு அருள் புரிவார் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. ஒருமுறை சிவன், பார்வதி மற்றும் முருகன் பிரணவம் எனும் புனிதமான ஓம் என்ற ஒலியின் அர்த்தத்தைப் பற்றி பேசிக் கொண்டிருந்த போது முருகன் அதனுடைய ஆழமான அர்த்தத்தை தந்தையிடம் விளக்கினார். அதனால் தந்தை சிவனே தன் மகனை சுவாமி என்று அழைத்தார். அதுவே சுவாமிமலை என்ற பெயராகியது. இங்கு முருகன் கையில் வேலுடன் அல்லாது ஒரு கை தூக்கி உபதேசம் செய்யும் நிலையில் அருள் புரிகிறார். அந்த ஒரு கை உயர்த்தும் வடிவமே அறிவின் ஒளி எப்போதும் மேலே எழ வேண்டும் என்ற அடையாளம். மலைப்பாதையில் 60 படிகள் உள்ளன. அந்த 60 படிகளும் நம்முடைய வாழ்க்கையின் 60 ஆண்டுகளைக் குறிக்கிறது. ஒவ்வொரு படியிலும் ஒரு அர்த்தம் உள்ளது. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பாடமாக இருக்கிறது என்பதற்கான நினைவு. சுவாமிமலைக்கு வருபவர்கள் நம்பிக்கை வைக்கிறார்கள். குழந்தைகளின் கல்வியில் முன்னேற்றம், புத்தி வலிமை, மன அமைதி, அறிவு ஆகியவை முருகனின் அருளால் பெறலாம் என்று. இங்கு ஒலிக்கும் ஓர் மந்திரம் ஓம் சரவணபவா. அது உன் மனதில் இருந்த இருளை அகற்றி அறிவின் ஒளியை பரப்பும். இதுவே சுவாமிமலை முருகன் அறிவு அருளும் இடம். அர்ச்சனை புனித ஸ்தலங்கள் தொடரில் அடுத்த தலத்தில் மீண்டும் சந்திப்போம். ஓம் சரவணபவா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.